Hello friends, welcome to home channel. இன்றைக்கி நம்ம சம்மர் ஸ்பெஷலாக kambankanji தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு கம்பு எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன் ஒரு 15 மினிட்ஸ். இந்த தண்ணி இருத்துட்டு நம்ம கொர கொரன்னு அரைச்சிடலாம் வாங்க. இப்போ பாருங்கள், கம்பு வந்து இந்த பதத்தில் கொர கொர நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதை ஒரு பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு டம்ளர் கம்புக்கு 3 டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த கொதிக்கிற தண்ணியில் ஒரு ஸ்பூன் தயிர் இல்லை மோர் நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா நாளைக்கு நீங்கள் குடிக்கும் போது லைட்டாக புளிச்சிருக்கும், அப்போ டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து கம்பை ஆட் பண்ணணும். நிறைய பேர் வந்து அந்த கொர கொரப்பாக அரைச்சதை வந்து அப்படியே ஆட் பண்ணும் போது கட்டி விழுன்னு நினைப்பீங்க. அப்படி நினைக்கிறவங்க அந்த கொர கொரப்பாக அரைச்சதில் நம்ம ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கஞ்சி மாதிரி நல்லா கரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணும் போது உங்களுக்கு கட்டி விழாது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம கம்பை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அப்படியே கிளற ஆரம்பிங்க. இப்போ பாருங்கள், நல்லா தண்ணியாக இருக்குது. நம்ம தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது நல்லா வேகிற வரைக்கும் நீங்கள் வந்து கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். விட்டுட்டிங்கன்னா கட்டி விழுந்துடும். இப்போ வந்து நம்ம தண்ணியில் அதை மிக்ஸ் பண்ணி கலந்ததுனால ஒரு கட்டி கூட இல்லை பாருங்கள். இது நல்லா கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும் நம்ம. அப்போ தான் அது கட்டி விழாமல் நல்லா மிக்ஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். அது கட்டி ஆகிற வரைக்கும் நீங்கள் கைவிடாமல் கிண்டிகிட்டே இருங்க. கொஞ்ச நேரத்தில் அது கட்டி ஆயிரும். இது கொர கொரப்பாக அரைச்சிருக்கிறதுனால அந்த கம்பு வந்து நம்ம சாப்பிடும் போது வாயில் கொஞ்சம் கிடைக்கும். அப்போ வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ரொம்ப வலுவலுன்னு அரைச்சாலும் சாப்பிடும் போது கொஞ்சம் வலுவலுன்னே இருக்கும், நிறைய டேஸ்ட் இருக்காது. ஸோ நம்ம இந்த மாதிரி அரைச்சிக்கிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிடும் போது. கம்பில் வந்து நிறையா அயன் சத்து இருக்குது. இந்த ஜென்ரேஷனில் நிறையா பெண்களுக்கு வந்து இரத்த சோகை இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இந்த கம்பு சாப்பிட்டிங்கன்னா அயன் கொஞ்சம் கூடுறப்போ அது கண்ட்ரோல் ஆகும். இங்கே பாருங்கள், நல்லா வெந்துகிட்டே இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நல்லா வெந்துடும். இது அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சிடலாம் நம்ம. பெண்களுக்கு வந்து இது ரொம்ப நல்லது. வீக்லி ட்வைஸ் இந்த கம்பங்கூழ் எடுத்துக்கோங்க. இது வந்து நான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அயன் சத்து வந்து நல்லா கிடைக்கும் இதில். நீங்கள் வந்து வீக்லி ட்வைஸ் எடுத்துக்கோங்க. இது இங்கே இன்னும் கொஞ்ச நேரம் கிண்டிகிட்டே இருந்தால் இது நல்லா வெந்துடும். இப்போ இது நல்லா வெந்துருச்சு. தண்ணியாக இருக்குன்னு நினைக்க வேணாம். ஆறுனதுக்கப்புறம் நல்லா கெட்டியாயிரும் இது.
இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நம்ம வந்து அப்படியே அந்த கொரகொரப்பாக இருந்துச்சு இல்லையா அந்த அரைச்சது, நம்ம அதை அப்படியே ஆட் பண்ணியிருந்தோம்னா இன்னும் திக்காக கெட்டியாக தெரிஞ்சிருக்கும், நல்லா ஆயிருக்கும். ஆனால் நம்ம வந்து கட்டி விழாமல் இருக்கிறதுக்காக நம்ம தண்ணியில் மிக்ஸ் பண்ணி சேர்த்ததுனால கொஞ்சம் தண்ணியாக தெரியுது, அதனால கொஞ்சம் கூழ் மாதிரி தெரியுது. ஆனால் ஆறினப்புறம் நல்லா கெட்டியாயிரும். நாங்கள் வந்து சால்ட் ஆட் பண்ணலங்க. நீங்கள் வந்து குடிக்கும் போது லைட்டாக சால்ட் ஆட் பண்ணி குடிச்சிக்கலாம். இது வந்து நீங்கள் பெஸ்ட்டு ராத்திரி காய்ச்சி வச்சுட்டு காலைல குடிச்சிங்கன்னா லைட்டாக புளிச்சிருக்கும் தயிர் ஆட் பண்ணியிருக்கிறதுனால. அப்புறம் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நீங்கள் இப்போ குடிக்கிறனாலும் ஓகே, பட் நல்லா ஆறுனதுக்கப்புறம் குடிக்கணும், சூடாக இருக்கப்போ குடிக்கக்கூடாது. நீங்கள் குடிக்கிறப்போ தயிர் ஆட் பண்ணி சால்ட்டு போட்டு கரைச்சி குடிச்சிங்கன்னா செம்மையாக இருக்கும். வயிறெல்லாம் குழு குழுன்னு இருக்கும் குடிச்ச அப்புறம். இந்த சம்மருக்கு வந்து செம்மையாக இருக்கும். நம்ம கம்மங்கூழ் இங்கே பாருங்கள், நல்லா வெந்துட்டே இருக்குது, நல்லா கொஞ்சம் கெட்டியாகவும் ஆயிருக்குது. இப்போது இது வெந்துருச்சா இல்லையான்னு பார்க்குறதுக்கு கையை வந்து தண்ணியில் முக்கிட்டு லைட்டாக தொட்டு பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் வரணும், அதுதான் வெந்துருச்சுன்னு அர்த்தம். அப்படி பார்த்தீங்க, அது அப்படி பாருங்கள், ஒட்டாமல் வந்துச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஒட்டுச்சுன்னா லைட்டாக இன்னும் கொஞ்சம் நேரம் வேக வச்சுருங்க. இப்போ கரைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ வந்து இந்த வேக வச்ச கம்பை எடுத்துட்டு இப்போ தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு சால்ட் போட்டுக்கலாம். இப்போது கம்மங்கூழ் காய்ச்சினதுக்கப்புறம் கரைச்சதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். நம்ம வந்து வீட்டில் தயிர் தான் இருந்துச்சு, அதனால தயிரை ஊற்றி நாங்கள் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வந்து கெட்டியாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து தண்ணி இல்லை மோர் நிறையா ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணியாக இருக்கணும் கூழ், அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இப்போ வந்து ஃபைனலி நம்ம கூழ் இப்படி தான் இருக்கும். நான் வந்து உங்களுக்கு காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் சூடாக கரைச்சி காமிச்சிருக்கேன். நீங்கள் வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் கரைச்சி குடிச்சிக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், இது தொட்டுக்கிறதுக்கு வந்து வெங்காயம், சின்ன வெங்காயம், ஊறுகாய், கூழ் வத்தல் இதெல்லாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், நம்ம கம்மங்கூழ் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.